என்னுடைய ஹார்மோனிய பெட்டியின் சத்தமே எனக்கு கேட்கவில்லை. உங்களின் ஓசை அவ்வளவு ஓசை கடலின் ஓசையை விட அதிகமாக இருக்கிறது. நீங்கள் அமைதியாக இருந்தால்தான் என்னுடைய ஹார்மோனிய பெட்டியின் ஓசையை நான் கேட்டு அதை ஆதாரமாக வைத்து கொண்டு நான் பாட முடியும் அல்லது உங்களுடன் பேச முடியும். எப்போது நீங்கள் அமைதியாவீர்களோ அப்போது நான் பாடவா?
மாணவியருக்கு ஐயா அவர்கள் சொன்னது கேட்டிருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுதுதான் நான் பாடத் தொடங்குவேன் என்று இசைஞானி ஐயா அவர்கள் உங்களிடத்திலே உரைத்துள்ளார்கள். நீங்கள் அமைதி காத்து ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலக ஸ்பந்திதுமபி. அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணியः பிரபவதி. ஆ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணினி பரிபூரணினி ஜகத்காரணினி பரிபூரணினி ஜகத்காரணினி பரிபூரணினி ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜனனி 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 ஜனனி. ஸ்வர்ணரேகையுடன் ஸ்வயமாகி வந்த லிங்கரூபிணியே மூகாம்பிகையே, பல தோத்திரங்கள் தர்மசாஸ்திரங்கள் பணிந்தே துவதும் மணி நேத்திரங்கள் சக்தி பீடமும் நீ. சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ, சக்தி பீடமும் நீ, சர்வமோட்சமும் நீ. ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜகத்காரணினி பரிபூரணினி, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி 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 ஜெகம் நீ அகம் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. இப்போ நீங்கள் கூச்சல் போடுறது கரெக்டு. இப்போ நீங்கள் சத்தம் போடுறது, பாட்டு முடிஞ்ச உடனே நீங்கள் உங்களுடைய உணர்வை தெரிவிக்கிறீங்கன்னு நான் எடுத்துக்கலாம். ஆனால் நான் பாடிக்கிட்டு இருக்கப்ப நீங்களும் பேசிகிட்டே இருந்தால் கடல் அலையில் போய் நான் கடலில் பக்கத்தில் நின்றுட்டு கரையில் நின்றுட்டு நான் பாடுற மாதிரி இருக்கும். அந்த கடல் அலை கேட்குதா? கேட்டதா? ஒரே இறைச்சல் தானே. கடலுக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் வேண்டாமா? கடல் கடல், நேற்றிருந்த கடல் இன்று இல்லை, இன்று இருக்கும் நீங்கள் வேறு மாணவிகள், வேறு அலைகள் வந்துவிடும் நாளை இந்த கல்லூரியிலே. சரித்திர பிரசித்தி பெற்ற நூற்றாண்டுகளை கடந்து நடக்கக்கூடிய ஒரே முதல் கல்லூரி ஆசியா கண்டத்திலேயே இந்த கல்லூரி தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அதிலும் முதல் பெண்கள் கல்லூரி எங்கும் இல்லை, எங்கும் தொடங்கவில்லை. 105 ஆண்டுகளாக எங்குமே இல்லை. ஆசியா கண்டத்தில் என்ன, உலகத்திலேயே இருக்க முடியாது, உலகத்திலேயே இருக்க முடியாது. இதை நீங்கள் எத்தனை வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? யாராவது சொல்ல முடியுமா? 3 வருடமாக இருக்குமா, 4 வருடமாக இருக்குமா? சொல்லுங்க. எத்தனை வருடம்? நான் 48 வருடமாக பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நான் இசையமைப்பாளனாக, உதவி இசையமைப்பாளனாக பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலும் ஆல் இந்தியா ரேடியோவிலே அப்பொழுது அப்பொழுது அங்கே நடக்கின்ற சிறு சிறு ஒலிப்பதிவுகளிலே வாசிப்பதற்காக செல்லும் பொழுதும் இங்கே காரணீஸ்வரர் கோயில் சீட்டிலே நான் குடியிருந்த நேரத்திலே தினமும் இதுதான் என்னுடைய காலை நேரத்தில் 5 மணிக்கு 4 மணிக்கு தொடங்கி 5 மணிக்கு இங்கேதான் உங்கள் காலை கல்லூரி முன்புதான் நான் நடந்து கொண்டிருப்பேன். அதைவிட மாலை நேரத்திலும் இன்னொரு முக்கியமான விஷயம் மாணவிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியாதது. இன்னுமா பேச முடியல? நீங்கள்லாம் எஸ்எம்எஸ்ல தானே பேசிக்கிறீங்க, இப்போ என்ன சத்தம் போட்டு பேசுறீங்க? நீங்கள் வரவேற்றதை விட உங்கள் கையில் இருந்த ஃபோன் தான் என்னை வரவேற்றது. அந்த ஃபோனுக்கு தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். எனக்கு முதல் முதல் திரைப்படம் கிடைத்த நேரத்திலே 1976 அந்த படம் அன்னக்கிளி ரிலீஸ் ஆகிறது. 1976 தொடக்கத்திலே அந்த பாடலுக்கான இசையை எப்படி தொடங்குவது என்று யோசிப்பதற்காக இந்த கடற்கரையிலேயே தான் நான் பாடிக்கொண்டு அதை முதல் முதல் தொடங்குகின்ற ஹம்மிங்கை இங்கே தான் கம்போஸ் செய்தேன் என்பது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டுமே தெரியும். இந்த கடல் கேட்டிருக்கலாம், அந்த அலைகள் போய்விட்டன, ஆனால் பாடல் நிற்கிறது. அலைகள் என்னுடைய பாடலை நான் பாடிய ஹம்மிங்கை கேட்ட அலைகள் போய் வேறு அலைகள் வந்துவிட்டன. ஆனால் அப்பொழுது படித்த மாணவிகளும் போய்விட்டார்கள். இப்பொழுது அந்த பாடல் நிற்கிறது, அந்த அலைகளுக்கு பதிலாக வேறு அலைகள் இருக்கிறது. அன்னக்கிளி ஒன்ன தேடுது, அன்னக்கிளி ஒன்ன தேடுதம் பம் பிம்பம் பம் பம் பிம்பம். 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பு மேனி வாடுதே. நதியோர பிறந்தேன், கொடி போல வளர்ந்தேன், அலையோடும் நதியோடும் வனம் போல் வளர்ந்தேன், உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்க கை பிடிக்க வருவார் அன்னக்கிளி ஒன்று தேடுதே. 6 மாசம் ஒரு வருஷம் ஆவரம் பூமேனி வாடுதே. இந்த பாடலின் இசை முழுக்க இந்த கடற்கரையிலே தான் நான் கம்போஸ் செய்து அப்புறமாக நோட்ஸாக நான் எழுதி ரெக்கார்ட் செய்தேன் என்பது யாருக்கும் தெரியாத, யாருக்குமே சொல்லாத ஒரு விஷயத்தை உங்கள் கல்லூரிக்காக பிரத்யேகமாக நான் இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஒவ்வொரு பாடல் கம்போஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் மாணவிகளை நீங்கள் கேட்குறதா இல்லை, இல்லையா? அமைதியாக இருக்கிறதா இல்லை, முடிவு பண்ணிட்டீங்க இல்லையா? நான் இங்கே மைக்கு வைத்து கொண்டு கூட சத்தம் போட்டு கத்த வேண்டியிருக்கிறது. இது என்னுடைய இயல்பு அல்ல. சத்தம் போட்டு பேசுவது என்னுடைய இயல்பான குணமும் அல்ல, பழக்கமும் அல்ல. நீங்கள் என்னைக்கோ ஒரு நாளைக்கு வர்றேன், நான் திரும்பி இந்த காலேஜுக்கு வரப்போகிறதில்ல இல்லையா? நான் வந்திருக்கும் பொழுது நீங்கள் அமைதி காத்தால்தான் நீங்கள் அது எனக்கு செய்கின்ற மரியாதையாக நான் எடுத்துக்கொள்வேன். நான் சொல்கிறதை நீங்கள் கேட்கிறீர்கள் என்ற உணர்வு எனக்கு இருந்தால்தான் நான் சொல்கின்ற விஷயத்தை, ஆழமான விஷயத்தை, உங்கள் மனதில் பதியக்கூடிய வேண்டிய விஷயத்தை நான் சொல்ல முடியும். இங்கே எத்தனையோ பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறார்கள், மீடியாக்கள் இருக்கின்றன. அத்தனையிலும் இது வரும்பொழுது உங்களுடைய ஓசை இரைச்சலாக இருந்தால் அது உலகம் முழுக்க செல்லும் பொழுது அது நன்றாக இருக்குமா? சரித்திர பிரசித்தி பெற்ற இந்த காலேஜில் கல்லூரி மாணவிகள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று உங்களுக்கு ஒரு அவப்பெயரை கிரியேட் பண்ணிடாதா? அது அமைதி காக்க வேண்டியது உங்கள் கடமை என்று நீங்கள் கொள்ள வேண்டாம். உங்கள் தன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் குணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த இடத்தில் சத்தம் போடுவது? பஸ் ஸ்டாண்டா இல்லை தியேட்டரா? இப்போ எவ்வளவு நல்லா இருக்கு கேட்கறதுக்கு, எவ்வளவு நல்லா இருக்கு பேசுறதுக்கு. நீங்கள் எல்லோரும் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது இப்பொழுது எனக்கு மனதில் பதிகிறது. இப்பொழுது என்னுடைய தன்மையே, என்னுடைய இயல்பே மாறிவிட்டது.
இந்த இசையும் நானும் இருப்பதைப் போல நீங்களும் நானும் ஆகிவிட்டோம். இந்த அமைதி உங்களுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பை இன்னும் ஆழமாக ஆக்குகிறதே தவிர, நீங்கள் இரைச்சல் போட்டுக் கொண்டிருந்த நேரத்திலே உங்களை அது என்னிடமிருந்து தூர விலக்கி தூர விலக்கி கடலுக்கும் அப்பால் கொண்டு சென்று விட்டது. மாணவிகளே, நீங்கள் அமைதி காத்ததற்கு, காப்பதை அமைதி காக்க வேண்டும் என்ற உணர்வு உங்களுக்குள் வந்ததற்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன்.
Hi everybody, நான் உங்கள் சிங்கர் ரம்யா NSK. 0 Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.